இன்னைக்கு நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்கு, பொருளாதார இழப்பு பிரச்சனை இருக்குது, அமெரிக்காவிலேருந்து நமக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆனால் பிரதமர் Modi அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும்தான் அவருடைய டார்கெட். தமிழ்நாட்டில் எப்படியாவது ஊடுருவி வரணும், இல்லைன்னா இந்தியை கொண்டு போய் திணிச்சு தமிழ் மொழியை அழிச்சிடணும். இன்னைக்கு பல மாநில மக்கள் அவங்களுடைய தாய்மொழியை இழந்து தவிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி தமிழக மக்களும் தவிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய என்ன வெளிப்பாடா இருக்குது, செயல்பாடாகவும் இருக்குது. அதற்கான செயல்முறைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாமளும் ஒவ்வொரு முறையும் அதற்கு வந்து சாட்டை அடி கொடுக்கக்கூடிய வகையில பதில் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்னையிலிருந்து இது தொடங்கி இருக்குதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம் இன்னைக்கு நம்ம. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியா வந்து இருந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல நம்ம வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களும் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜி அவர்கள் அப்போதைய முதலமைச்சர். அப்போ வந்து என்ன மாதிரி ஆரியத்தை உட்புகுத்துறாங்க அப்படின்னா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தி கட்டாயம், இந்தி கட்டாயமா படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா பாருங்களேன், இவங்க யாருக்குமே தெரியல, நமக்கு வந்து தந்தை பெரியார் இருக்காங்க, பேரறிஞர் அண்ணா இருக்கிறாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலை சிறந்த தலைவர்கள் நமக்கு இருக்காங்க அப்படிங்கிறது இன்று வரைக்கும் இவர்கள் உணரவில்லை என்பதன் வெளிப்பாடு தான் இன்று வரைக்கும் அவர்கள் இந்தி திணித்து கொண்டே இருப்பதும் நாம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதனுடைய வெளிப்பாடு. சரி, இப்போ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்தி வந்து நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரே ஒரு மைய கருத்தா இருக்குது. தமிழ்நாட்டில் என்னங்க இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு பிற மாநிலங்களுக்கு கல்வியில முன்னுதாரணமா முதல் நிலையில இருக்காங்க, சுகாதாரத்துல முதல் நிலையில இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல தலைமை நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் தமிழர்கள். இவ்வளோ ஏங்க, நம்ம இஸ்ரோவை எடுத்துக்கோங்க, தலைமை நிர்வாக பொறுப்புல இன்னைக்கு இருக்கிறது யாரு? வி நாராயணன். அவர் ஒரு தமிழர், அரசு பள்ளியில படிச்சவர். இதற்கு முன்னாடி சிவன் இருந்தாரு, அவரும் ஒரு தமிழர். அதற்கு முன்னாடி மயில்சாமி அண்ணாதுரை இருந்தாரு, அவரும் ஒரு தமிழர். ஆக நீங்க எங்க போனாலுமே தமிழர்கள் தலை சிறந்து இருக்காங்க. இதற்கு மேலேயும் நாங்க இந்தி எதற்காக படிக்கணும் அப்படின்னு சொன்னா, விளையாட்டா அந்த சின்ன பிள்ளைங்க விளையாடும் போது ஒரு நாலஞ்சு காரியம் சொல்லுவோம்ல, ஏதாவது சமாளிக்கணுன்றதுக்காக, அந்த மாதிரி ஒரு நாலு பாயிண்ட் சொல்றாங்க. என்ன பாயிண்ட்னா, முதல்ல வந்து எல் முருகன் அவர்கள் என்ன பாயிண்ட்னு பார்த்துக்கோங்களேன். இங்க இருந்து கும்மிடி பூண்டி கிராஸ் பண்ணிட்டோம்னா யாராச்சும் நம்மளை திட்டுனாங்கன்னா கூட என்ன திட்டுறாங்கன்னு தெரியாதான், இதுக்காக நம்ம ஹிந்தி படிக்கணுமா? ஏதாவது கேட்கறதுக்கு காமெடியா இல்லையா? அதற்கப்புறம் தன்னை தான் தலை சிறந்த அறிவாளி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மதுவந்தி அக்கா, அவங்க என்ன சொல்றாங்க, மதுவந்தி புரிஞ்சுக்கோங்க, மதுவந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பிளேட் பானிபூரி வேணும்னு வச்சுக்கோங்களேன், தோ பிளேட் பானிபூரி தேதோ அப்படின்னு சொல்லணுமா? ஏன் டூ பிளேட் பானிபூரினா அவனுக்கு தெரியாதா? ஏங்க இது கூட வாங்க தெரியாம ஒருத்தன் கடை நடத்துவான். சரி ஓகே, சரி இப்படிதான் இருக்காங்கன்னு பார்த்தா தலை சிறந்த அகில இந்திய தலைவர் அப்படின்னு நம்மளையே வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி நினைச்சிட்டு இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த பார்டர் தாண்டுனா சாப்பிட்றதுக்காக ஹிந்தி தெரியணுமா, இல்லைனா ஏன்னா எனக்கும் பசிக்கும்ல, அப்ப நானும் பாவம்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்தி எதுக்கா ஒரு மொழியை ஒரு மா ஒரு ஒருத்தர் கத்துக்கிறாங்கன்னா எதற்காக கத்துக்கிறாங்க? இப்போ நம்ம ஆங்கிலம் கத்துக்கிறோம், என்னால் வெளியில போய் வேலை பார்க்க முடியலன்னா நான் வீட்டிலே இருந்து இங்கிலீஷ் கிளாஸ் எடுப்பேன், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பேன், அதன் மூலியமா சம்பாதிப்பேன். இந்த மாதிரியான வேல்யூபிளான ரீசன் ஏதாவது ஒன்று சொல்றாங்களா? இதை விட ஒரு மிகப்பெரிய காமெடி என்னன்னா, த தமிழ்நாடு மாநில ஸ்டேட் செக்ரட்டரி பிஜேபியோட அவங்க அலீஷா நினைக்கிறேன், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை நைட்டு ஒன்பது மணிக்கு நம்ம வெளியில தனியா போயிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் நம்மளை சுத்தி வளைச்சிட்டாங்கன்னா அவங்கள அசிங்கமா திட்டுறதுக்காக ஹிந்தி கத்துக்கணுமாங்க. ஏங்க டெய்லியும் நான் நைட்டு பத்து மணிக்கு எனக்கு ஷிஃப்ட் முடியும், பத்தரை மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவேன். நான் வீட்டுக்கு போகும்போது பதினொன்னே முக்கா. இன்ன வரைக்கும் யாரும் என்னை சுற்றி வளைச்சது கிடையாது. காலையில் நாலு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவேன். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போட்டாங்கன்னா அஞ்சு மணி ஷிஃப்ட் எனக்கு. காலைல நாலு மணிக்கு கிளம்புனா நான் நாலரைக்கெலாம் ஆஃபீஸ் போயிடுவேன். இப்போ வரைக்கும் யாரும் சுற்றி வளைச்சதும் கிடையாது. ஒரு வேளை சுற்றி வளைச்சா கூட காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்னு எங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆப் இருக்குது. அதை எடுத்து சும்மா இப்படி ஷேக் பண்ணால் போதும். ஒருவேளை பயமாக இருந்தால் கூட அலர்ட்டுன்னு கொடுத்தா அவங்க நம்மளை கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. போனதுக்கப்புறம் நம்ம அந்த அலர்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பாதுகாப்போடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து நைட்டு போனால் வந்து யாராவது திட்டினாங்கன்னா ஹிந்தி கற்றுக்கணும், சோறு சாப்பிட்றதுக்கு ஹிந்தி கற்றுக்கணும், ஏதாவது ஒரு வேல்யூபிளான ரீசன் இருக்குதா? சரி, இப்போ ஹிந்தி கற்றுக்கிறதுனால ஏதாவது ஒரு மாநிலம் பயனடைஞ்சிச்சுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? ரெண்டு மாநிலம் இந்தி கற்றுக்கொண்டதால் கற்றுக்கொண்டதால் என்ன அவங்க வந்து என்ன துயரத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை இருக்குது. மும்பை வந்து இந்தி சினிமாவுடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ அவங்களுடைய தாய்மொழி மராத்தி மொழி. அப்போ எங்கங்க அந்த தாய்மொழி மராத்தி மொழினா அப்போ மராத்தி மொழியோட மராத்தி மொழி சினிமாவோட கோட்டைன்னு தானே சொல்லணும். ஏன் இந்தி சினிமாவுடைய கோட்டைன்னு சொல்றாங்க? உத்தரப்பிரதேசத்துல அவங்களுடைய பூர்வீக மொழிலாம் அழிஞ்சிருச்சு. உங்களை போன்ற ஒரு தலை சிறந்த தலைவர்கள், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் போன்ற ஒரு தலைவர்கள் எங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு இல்லை. அதனால இன்னைக்கு நாங்க எங்க மொழியை இழந்துட்டு நிக்கிறோம். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நாங்க எங்க மொழியை படிச்சிருப்போம், எங்க மொழி இன்னைக்கு எங்க கிட்ட இல்லை அப்படின்னு கதறாங்க. இப்படி ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்குது இந்தி திணிப்பு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இப்போ வரைக்கும். இப்போ வந்து எப்போதுமே ஒரு செல்லு நம்ம யூஸ் பண்ணா கூட அதில் நம்ம ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணால் அதில் ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் கேட்கும் இல்லையா? அதை நம்ம அப்டேட் கொடுத்தா தான் அந்த காலத்து கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவே அப்டேட் ஆகிக்கும்.
இது எல்லா செல்லையும் இருக்கும். அதே மாதிரி தான் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் அப்படின்னு அவங்களா நினச்சிக்கிட்டு நூதன திணிப்பாமா இந்தியில. அதாவது நீங்கள் என்ன வந்து எந்த லாங்குவேஜ் வேணால் கற்றுக்கலாம், ஹிந்தி தான் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூதனமாக வந்து திணிக்கிறாங்களாம். ஏங்க, நாங்கெல்லாம் பெரியாரோட பேரம் பேத்திங்கங்க, நீங்கள் எந்த வழியில கொண்டு வரீங்கன்னு கூடவே நாங்கள் தெரியாம வச்சுருந்துருப்போம். சரி, எப்போதுமே எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அந்த மன் கி பாத்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது வெளிநாட்டில் போய் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்றாரு. எங்க அண்ணாலாம் அந்த காலத்திலே போய் சொல்லிட்டாரு. இப்போ வந்து புதுசா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்றாரு. திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுறாரு. எதற்காக? தமிழ் மீது அக்கறையாமா. சரி, தமிழ் மீது அக்கறைனே வச்சுக்குவோங்க. சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்கள் இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க? வெறும் இருபத்து நான்காயிரம் மக்கள் தான் இருக்காங்க. எண்ணிக்கோங்க, வெறும் இருபத்து நான்காயிரம் மக்கள் தான். தமிழ் பேசக்கூடிய மக்கள் எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. வெறும் இருபத்தி நான்காயிரம் மக்கள் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு மட்டும் இரண்டாயிரத்து எண்ணூத்து அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுறவங்களுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ஒதுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதே எட்டு கோடி மக்கள் பேசக்கூடிய தமிழுக்கு நூறு கோடி தான் ஒதுக்கி இருக்காங்க. இதுதான் அவர்கள் தமிழ் மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறை, இதுதான் அவர்களுடைய வெளிப்பாடு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் மக்களே. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இவங்க சொல்றது என்ன, நீங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, மூன்றாவது மொழியா கன்னடம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், துளு படிக்கலாம், என்ன வேணா படிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ அந்த நீர்வளத்துறை அப்படிங்கிறதுக்கு ஜல் சக்தி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சமக்ர சிக்ஷா அபியான் யோஜனா திட்டம் அப்படின்றாங்க. சட்டங்கள் எல்லாமே, சட்டங்கள் மசோதாக்கள் எல்லாத்துக்கும் ஹிந்தி பெயர். நீங்க தான் சொல்றீங்கல்ல எங்களுக்கு வந்து ஹிந்தி மட்டும் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்க வேற மொழி கூட படிச்சுக்கலாம். ஏன் அந்த மூன்று குற்றவியல் சட்டம் வச்சிங்களே ஹிந்தின்னு பேரு, அதுல ஒன்னுத்துக்கு போஜ்புரி, ஒன்னுத்துக்கு குஜராத்தி, ஒன்னுத்துக்கு மராத்தி மொழியில பேர் வைக்க வேண்டியதானே, ஏன் மூணுத்துக்குமே ஹிந்தி மொழியில பேர் வச்சீங்க? ஆக இவர்களை பொறுத்த மட்டில் இந்தியாவில் பேசக்கூடிய மொழி என்பது இந்தி மொழி மட்டும்தான். அதனுடைய அந்த திணிப்பினுடைய வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப ஏற்கனவே நான் வந்து மகாராஷ்டிராவை பத்தி பேசினேன், உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினேன். இந்த ரெண்டு மாநில மக்களும் என்ன சொல்றாங்க, எங்களுடைய மொழி அழிஞ்சிருச்சு, உங்களை போன்ற தலைவர்கள் எங்களுக்கு இல்லை அப்படின்றாங்க. இப்போ ராஜஸ்தான் எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது காலகட்டத்தில் எழுபது சதவீத மக்கள் ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி மொழி பேசுறாங்க. எழுபது சதவீத மக்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கணக்கு எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க, எண்பத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஹிந்தி பேசுறாங்க. எப்படி ஒரு ரெசிப்ரோக்கல் பாருங்களேன். எழுபது சதவீத மக்கள் ராஜஸ்தானி பேசுனது போய் இப்போ எண்பத்தொன்பது சதவீத மக்கள் ஹிந்தி பேசுறாங்க. அந்த மாநிலத்தோட தாய்மொழி அழிக்கப்பட்டிருக்குது. இதுதான் அவங்களுடைய சொல்றாங்க. சரி, இது எல்லாத்தையும் நாங்க விட்டுறோம். இவங்க என்ன சொல்றாங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவங்களுக்கு கூட நாங்க தமிழ் கற்றுக் கொடுப்போம். இதுதான் இவங்களுடைய பாயிண்ட்.
சரி, கற்றுக் கொடுங்க, நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். தமிழ்நாட்டில் எத்தனை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்குது? நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் நூறு இந்தி ஆசிரியர்கள் இருக்காங்க, ஐம்பத்து மூன்று சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்காங்க. வெறும் இருபத்தி நான்காயிரம் மக்கள் பேசக்கூடிய ஒரு சமஸ்கிருத மொழி மொழிக்கு ஐம்பத்து நான்காய் சாரி மன்னிச்சுக்கோங்க ஐம்பத்தி மூன்று ஆசிரியர்கள் இருக்காங்க. தமிழ் மொழிக்கு ஒரு ஆசிரியர்கள் கூட இல்லை. எங்க நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளியிலேயே தமிழ் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றீங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில இங்கிருந்து தமிழ் ஆசிரியரை கூட்டு போய் சொல்லி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கபட நாடகம் அப்படிங்கிறது தெரியுதா இல்லையா உங்களுக்கு? இப்போ இந்த இந்த இந்தி திணிப்பு இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. நிதி பகிர்வு அப்படிங்கிற ஒன்று வருது இல்ல, பதினைந்தாவது நிதி ஆணைய அறிக்கையின்படி மாநில அரசுடைய நிதி வந்து அறுபத்தி இரண்டு சதவீதம், மத்திய அரசுடைய நிதி வந்து முப்பத்தி ஏழு சதவீதம். இதை வச்சுதான் மாநில அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த நிதி பகிர்வா இருக்கும். இது எப்படி இருக்குன்னா இப்போ அப்படியே தலைகீழாக மாறி மத்திய அரசு அறுபத்தி ரெண்டு சதவீதத்தை வச்சிருக்காங்க, மாநில அரசு கையில வெறும் முப்பத்தி ஏழு சதவீதம் தான் இருக்கு. அதாவது மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு விடுக்கக்கூடிய அந்த தொகையை விடுவிக்கிறது இல்லை. மாற்றாந்தாய் மனப்பான்மையோட வந்து மத்திய ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்பதை தான் நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. சமீபத்தில் கூட ஐந்து மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயல் வந்துச்சு, மிச்சாங் புயல் வந்துச்சு, களத்துல இறங்கி எல்லாரும் வேலை பார்த்துருக்காங்க, முதலமைச்சர்ல இருந்து துணை முதல முதலமைச்சர் வரைக்கும். எங்களுக்கு நிதி விடுவீங்கன்னு சொன்னா கூட அந்த இடத்துல ஒரு பைசா கூட நிதி விடுவிக்காம இப்போ சமீபத்துல ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோட ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்பதை தான் இங்கு திரும்ப திரும்ப நாங்கள் மக்கள் மத்தியில் வலியுறுத்தி வருகிறோம். சரி, இந்தி படிக்கணும் அவ்வளவுதானே. இந்தியை வந்து விருப்பப்படி விருப்பப்பட்டு படிக்கக்கூடிய யாரையும் வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு சொல்லலை. நீங்க திணிச்சிங்க அப்படின்னா தான் நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றோம். இந்தி படிச்சு எத்தனை பேர் வந்து இங்கேருந்து வடநாட்டில் போய் வேலை செஞ்சாங்க அப்படின்னு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல டீ விற்ற தமிழனை யாராவது பார்த்துருக்கீங்களா? மத்திய பிரதேசத்துல சிக்னல்ல கார் ஸ்டிக்கர் ஒட்டின ஒரு தமிழனை பார்த்துருக்க முடியுமா? ஜார்க்கண்ட் மாநிலத்துல ரயில் நிலைய வாசல்ல பொம்மையை கையில வச்சுட்டு விற்பனை செய்யக்கூடிய தமிழனை பார்த்துருக்கீங்களா? பீகார்ல கட்டட வேலை செய்யக்கூடிய தமிழனை பார்த்துருக்கீங்களா? ராஜஸ்தான்ல செங்கல் சூளையில வேலை செய்யக்கூடிய தமிழனை யாராவது பார்த்துருக்கீங்களா? குஜராத்ல கூலி வேலை செய்யக்கூடிய தமிழனை பார்த்துருக்கீங்களா? வட மாநிலத்துல டிராபிக்ல இந்தி தெரியாம பிச்சை எடுக்கிற தமிழனை யாராவது பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்த்திருக்க முடியாது. வட மாநிலத்திலிருந்து கும்பல் கும்பலாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து திருப்பூர்ல வேலை செய்யறாங்க.
ஏதாவது ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்களா தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு கும்பலான மக்கள் வடமாட்டில் போய் வேலை செஞ்சாங்க அப்படின்னு? எந்த செய்தியையும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யப்படுகிறது. அப்போ அவங்களை கல்வியில எல்லாத்துலயும் அடக்கி ஒடுக்கி அவர்கள் சொல்வதை போல திராவிடத்தை மறைத்து ஆரிய பண்பாடை திணிப்பதற்கான வேலைகள் தான் இது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. சரி, இப்போ மத்திய அரசு மத்திய அரசு தான் நடத்துது Acer report twenty twenty five அப்படின்னு ஒரு ரிப்போர்ட். இது என்னன்னா மாணவர்களால் எத்தனை மொழி படிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. மாணவர்களால் எத்தனை மொழி படிக்க முடியும்னு ஆய்வு நடத்துனதுல ஒரு மொழியை மாணவர்கள் படிப்பதே கடினம் அப்படிங்கிறது தான் Acer report twenty twenty five இப்போ எடுத்திருக்காங்க அதனுடைய ஆய்வு. இதுல மும்மொழி கொள்கை படிக்கிறது எப்படிங்க சாத்தியம்? சும்மா வந்து இந்தி படி இந்தி படினா இந்தி படிச்சு எத்தனை மக்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சிருக்காங்க, தலைமை நிர்வாக பொறுப்புல இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு காட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்தி படிப்பதை பற்றி உட்கார்ந்து ஆராய்ந்து பேசலாம். இப்போ புதுசா என்னன்னா இந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு தொகுதி மறுவரையறை அப்படின்னு ஒரு சிக்கலை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தொகுதி மறுவரையறை டீலிமிட்டேஷன்னு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னா ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை கணக்கு வச்சு அந்த மாநிலத்திற்கான எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து சொல்லப்படும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி அஞ்சில் வந்து இந்திரா காந்தி பீரியட்ல வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி இரண்டாவது த சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வரப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து யாரும் மறு தொகுதி மறுவரை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வைக்கிறாங்க. இந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுன்ற ஒன்று இருக்குல்ல, அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்திடுறாங்க தென் மாநிலங்கள். வட மாநிலங்கள்ல அவங்க யாருமே கட்டுப்படுத்தலை. இப்போ அதற்கப்புறமும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்து திருப்பியும் தள்ளி வைக்கிறாங்க. ஏன்னா தென் மாநிலங்கள் பேச்சை கேட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்திட்டாங்க, வட மாநிலங்கள் கட்டுப்படுத்தலை. இப்போ தொகுதி மறுவரை பண்ணோம்னா எம்பிக்களுடைய எண்ணிக்கை தென் மாநிலங்கள்ல குறைக்கப்படும். அந்த யுக்தியை தான் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறுல அவங்க கையில் எடுத்து தென் மாநிலங்களுடைய மக்கள் தொகை எண்ணிக்கையை வைத்து தென் மாநிலங்களுடைய எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைத்து வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய எம்பிக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு ஏற்றாற் போல சட்டங்களை அவர்களுடைய எம்பிக்களை வைத்து அமல்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற நோக்கோடு செயல்பட்டு வருகிறார்கள். இதுதான் யதார்த்தம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். இன்னைக்கு மணிப்பூர் வந்து பத்திக்கிட்டு எரியுது. இன்ன வரைக்கும் ஒரு ஒரு செகண்ட் கூட போய் பிரதமர் Modi அவர்கள் போய் அங்க என்னன்னு பார்க்கல. காரணம் என்ன தெரியுமா? அங்க ரெண்டே ரெண்டு எம்பி தான் இருக்காங்க. ரெண்டு எம்பியை வச்சுட்டு ஒரு சட்டத்தையும் அமலுக்கு கொண்டு வர முடியாது. அவங்களுக்கு தேவைன்னா உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் வச்சு எல்லா சட்டத்தையும் அமலுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுடைய குரல் வளையை நசுக்குவதற்கான வேலைப்பாடுகள் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதற்காக தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முதன் முதலே எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க.
ஏழு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்குது. அடுத்தடுத்து இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாமே எல்லாவற்றிற்கும் பிற மாநிலங்களுக்கு தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறேன் மக்களே, நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, மொழி, கலாச்சாரத்தோடு நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்மளுடைய வாக்கினை செலுத்தி அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற வேண்டும் என்று கூறி வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.